தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். மேகத்திலிருந்து தண்ணீர் வந்தால் அதற்கு பெயர் மழைநீர். அதே நீர் பூமியில் இருந்தால் அதற்கு பெயர் தண்ணீர். ஞானிகள் சிரசிலிருந்து வரும் அமுத நீரை உண்டு வாழ்வார்கள், மழை நீர் போல. விலங்குகள் மழை நீரை அருந்த இயலாது. அவைகள் பூமியில் உள்ள நீரை நக்கிதான் குடிக்கும். நீர் ஒன்றுதான், ஆனால் தரம் என்று ஒன்று உள்ளது. மழை நீரை போல ஞானிகள் விந்தை அமுதமாக மாற்றி உடலில் பரவ செய்வார்கள். விலங்குகள் விந்தை வெளியே விட்டு பூமியில் உள்ள நீரை போல் விரயம் செய்யும். முட்டை குஞ்சாக பொறிக்க சூடுதான் தேவை. சூட்டில் தானே குஞ்சு உயிர் வந்தது. முட்டை உணவு உண்டா குஞ்சாக உயிர் பெற்றது? இல்லை. உணவால் முட்டை குஞ்சு பொறிக்கவில்லை. அதுபோல உணவால் சூட்சும தேகம் உயிர் பெறாது. யோக சூட்டில்தான் சூட்சும தேகம் உயிர் பெறும். பிரம்மத்தின் சூட்டில் அனைத்து அணுக்களும் பிறக்கின்றது. பிறந்த அணுக்கள் பிரம்மத்தை நோக்கி யோக கனல் கொண்டு நிஷ்டையில் இருந்தால் அந்த அணுவும் பிரம்மமாக மாறும். கோழி பிரம்மம், முட்டை அணுக்கள். முட்டைகள் அழிவதனால் கோழிகளுக்கு ஆகப் போவது ஒன்றும் இல்லை. அது முட்டை போட்டுக்கொண்டே இருக்கும். முட்டை அழிவதனால் அதற்கு எந்த பாதிப்பும் கிடையாது. முட்டைதான் அழியாமல் இருக்க பிரம்மத்தை நோக்கி தவம் புரிந்து பிரம்மத்தை அடைய வேண்டும். முட்டை <clears throat> கோழியின் சூட்டை பெறாவிட்டால் உயிர் பெற முடியாது. அதுபோல மனிதர்களுக்கும் உயிரணு சிரசில் உள்ளது. அது யோக அக்னியில் தினமும் அபியாசம் செய்து அதை உயிர் பெற செய்ய வேண்டும். கோழி முட்டையை அடை காத்து குஞ்சு பொரிப்பது போல் கோழி அடை காக்காவிட்டால் முட்டை அழுகிவிடும். இதனால் பிரம்மத்துக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நீதான் உயிரற்று போய்விடுவாய். உயிர் அணுவை முட்டை போல் அழுகிவிடாமல் உன் யோக கனலால் உயிர் பெறச் செய்வாய். அன்னத்தினால் உடல்தான் வளரும், யோக சூட்டில் உயிர் வளரும். அணுஜோதி ரூபம் பெறும். அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. முட்டையில் இருக்கும் கோழி குஞ்சும் கோழியாவது போல் பிரம்மத்தில் பிறந்த அணுவும் பின் உயிர் பெற்றால் பிரம்மமாகிவிடும். பிரம்ம நிலை பெறுவதற்கு முதல் தடையே ஆணவம் தான். இதை முதலில் விட வேண்டும். காக்கி சட்டை அணிந்தால் காவல்துறையினருக்கு தனி ஆணவம் வந்துவிடும். அந்த சட்டையை கழற்றி விட்டால் அந்த ஆணவம் போய்விடும். அதுபோல இந்த தேகம் எனும் ஆணவ சட்டையை கழற்றி விட்டால் ஆணவம் சென்றுவிடும். பிரம்மத்தை நாம் சுலபமாக அடையலாம். கோழி எப்படி முட்டையிட்டு பின் அதுவும் கோழியாக மாறுகிறதோ, பிரம்மமும் தனக்குள் இருந்து அணுவை பிறக்க வைத்து பின் அந்த அணுவை பிரம்மமாக மாற்றி தனக்குள் அடக்கிக் கொள்கிறது. ஆனால் இந்த செயலும் பிரம்மம் செய்வதில்லை. பிரம்மத்திலிருந்து தானே இது நிகழ்கிறது. பிரம்மம் எந்த காரியமும் செய்வதில்லை. கோழி முட்டையை உருவாக்குவதில்லை, அது தானே வயிற்றில் உருவாகிறது. அதுபோல பிரம்மத்திலிருந்து தானே அணுக்கள் உருவாகின்றது. பின் பஞ்சபூத சேர்க்கையினால் அது பரிணாமம் பெற்று எழுபிறப்பு பெற்று அடைந்து பின் இறைநிலையை அடைகிறது. ஒரு மரத்திற்கு பூ, இலை, காய், பழம் இருந்தால் அழகு பெறுவது போல் ஜீவன்கள் பந்தம், பாசம், உறவுகள் அழகு பெறும். ஆனால் இவையெல்லாம் அந்த மரத்திற்கு சொந்தமில்லை. பூ உதிர்ந்து போகும், இலைகள் உதிர்ந்து போகும், அல்லது ஆடு மாடுகள் உண்ணும் பழங்கள் மனிதன் உண்பான். மரத்தை வெட்டி மரப்பொருள்களாக உருவாக்கி விடுவார்கள்.
இதைத்தான் கிருஷ்ணர் கூறுகிறார், அனைத்தையும் விட்டுவிட்டு என்னிடத்தில் சரண் புகுவாய் என்று. நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், அனைத்தையும் விட வேண்டும் என்றால் வீடு, மனைவி, மக்கள் இதையெல்லாம் விட வேண்டும் என்று. அது தவறு. இதையெல்லாம் விட வேண்டும் என்றால் ஏன் அவர் 5 கிராமத்தையாவது கொடு, இல்லையேல் 5 வீட்டையாவது கொடு என்று கேட்க வேண்டும். பாண்டவர்களை அனைத்தையும் துறக்க செய்துவிட்டு காட்டுக்கு அழைத்து கொண்டு செல்ல வேண்டியதுதானே. அப்படி செய்யவில்லையே ஏன்? அவர் விட சொன்னது நம் உடலை பற்றிய 96 தத்துவங்களையும் விட்டுவிட்டு பிரம்மமாகிய என்னை சரணை அடைந்து பிறவி சூழலிலிருந்து விடுபடுவாய் என்று பொருள்பட கூறினார். மரத்திற்கு எதுவும் சொந்தம் இல்லாதது போல் மனிதனுக்கு இந்த உலகில் உள்ள பொருள்கள் யாவும் சொந்தம் இல்லை. சொந்தம் இல்லாத ஏன் பகவான் விட சொல்ல வேண்டும்? சிந்தனை செய்யுங்கள். நீங்கள் டாக்டருக்கு படித்துவிட்டு நான் டாக்டர் என்று கூறுகிறீர்கள், என்ஜினியரிங் படித்துவிட்டு நான் என்ஜினியர் என்று கூறுகிறீர்கள். அதுபோல கடவுள் தன்மையை அறிந்து அதில் கலந்துவிட்ட ஜீவாத்மாவை கடவுள் என கூறலாம். ஆனால் இந்த தேகம் கடவுளாகாது. இது ரூபம். ரூபம் கடவுளாகாது, பிரம்மமே கடவுளாகும். நீங்கள் என்னை கடவுளா என்று நம்மிடம் கேட்டதற்கு நாம் இந்த பதிலை தான் கொடுத்தோம். கடவுள் படிப்பை படித்துவிட்டு அதில் கலந்துவிட்டு அடியனும் கடவுள்தான். ஆனால் இந்த ரூபம் கடவுள் அல்ல. இது ரூபம் போய்விடும் அல்லது மாற்றம் கண்டுவிடும். ராமானுஜர் தேகம் போல 1000 வருடமாக இருக்கலாம். சித்தர்கள் தேகம் போல அழுகாமல் அப்படியே இருக்கலாம். பட்டினத்தார் தேகம் சிவலிங்கமானது போல் ஆகலாம். வள்ளலார் போல் ஜோதியாக தேகம் மாறலாம். ஆக மொத்தம் தேகம் எப்படியும் மாற்றம் காணும். மாற்றம் காணாதது நம் ஜோதியாக மிளிரும் ஒளி மட்டுமே. அதுதான் கடவுள். அந்த தன்மையில் இருந்தால் நீயும் கடவுள்தான், ஐயமில்லை. தேகத்தை நினைக்காதே, அது புறப்பொருள். மானிடர்களை தவிர மற்ற லோகத்தில் உள்ள திவ்ய சரீரம் பெற்றவர்கள் தான் ஒளி தேகம். நாம் வைத்திருப்பது அன்னதேகம். இது நாம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ராமரையும் கிருஷ்ணரையும் ராகவேந்திரரையும் இருக்கும்போது கடவுள் என்றா நினைத்தீர்கள்? ராகவேந்திரரை ஒதுக்கினீர்கள், பட்னி போட்டீர்கள், சோறு போடாமல். அவர் என்ன விரட்டு விரட்டுனீங்க ராகவேந்திரரை. இப்போ உட்காந்து பால் சாதம் தயிர் சாதம்னு போய் அபிஷேகம் பண்ணால் இப்போமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார். ராமனிடம் யுத்தம் புரிந்தீர்கள், கிருஷ்ணரிடம் யுத்தம் புரிந்தீர்கள், வாதம் புரிந்தீர்கள். அவர்கள் சென்ற பிறகு கடவுள் என்று வணங்குகிறீர்கள் இல்லையா? இதுதான் உங்களுடைய மனித தத்துவம். அவர்கள் மனித ரூபத்தில் வாழ்ந்தாலும் தேகத்திலேயே இருந்து பிரம்ம நிலையை எய்தினார்கள். அதனால் அவர்கள் கடவுள் நிலையை அடைந்து ஒளியாக மீண்டும் வந்த இடத்திற்கே சென்றனர். திவ்ய தேகமாக, திவ்ய தேகமாக பெற்று சென்று விட்டனர். அவ்வளோதான். இப்பொழுது புரிகிறதா கடவுள் யார் என்று? அப்போ தேகம் ரூபம், பிரம்மம் கடவுள் என்று பொருளை நீங்கள் தனியாக பிரித்து பார்த்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும். உடலை தெய்வமாக நினைக்காதீர்கள். இது உடல், தேகம் வேறு, உடல் வேறு, ஒளி தேகம் வேறு, இதெல்லாம் தனித்தனி. உயிராக இருக்கிறேன் என்றுதான் கிருஷ்ணர் கூறுகிறார், உடலாக இருக்கிறேன் என்று கூறவில்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.